சுவாமி விவேகானந்தர் வட மாநிலத்திலிருந்து ஒவ்வொரு மாநிலமா தென்னாடை நோக்கி வர்றார். அப்ப எத்தனாயிரம் குருமார்களை பார்த்திருப்பார். ஒவ்வொருத்தரையும் செலக்ட் பண்றார், பரிசோதனை பண்றார். இது குரு இல்லை அப்படின்னு, இது டம்மி பீஸ் அப்படின்னு என்ன செய்யறாரு, தென்னாடு அப்படியே ஒவ்வொரு ஊரா வர்றார். எங்கடா குரு இருக்காங்க, எங்கடா குரு இருக்காங்கன்னு வர்றார். அப்ப ராமகிருஷ்ண பரமாத்மாவை பார்க்கிறார். பார்த்துட்டு சரி இவரை நம்ம குருவா ஏத்துக்குருவோம் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு அவர் ஆசிரமத்தில் தங்கியிருக்கார். யாரு? சுவாமி விவேகானந்தர். ஒரு நாள் குரு தியானத்துல இருக்கும்போது அவர் இடுப்பை போய் ஒரு கிள்ளு கிள்ளியிருக்கார். கிள்ளிட்டு வந்து உட்காந்துக்கிட்டார். இவர் தியானம் முடிஞ்சு பையங்களுக்கு பாடம் நடத்துறார். அப்போ ஒருத்தன் என்ன செஞ்சு விட்டேன், நம்ம பையில என்னைக்குமே மிக மிக அறிவாளிகள் தானே, குருவே உங்களை வந்து விவேகானந்தர் வந்து கிள்ளினாரு அப்படின்னு. அப்போ வந்து குரு வந்து ஏன்னா குருவுக்கு தெரியாதா இந்த மாதிரி இதை எதுக்காக கிள்ளினாருன்னு. அப்ப சிரிச்சுக்கிட்டே விவேகானந்தரை பார்த்தாரு. அவர் என்ன சொன்னாரு, குருவே நான் ஒவ்வொரு குருவா நான் தேர்ந்தெடுத்தேன், ஒருத்தர் சரி வரல. நான் வந்து உங்களுக்கு உண்மையான சிஷியனா இருக்கணும்னா நீங்க எனக்கு உண்மையான குருவா இருக்கணும். அதனால நான் உங்களை பரிசோதனை பண்ணேன். நீங்க தியானத்துல இருக்கும்போது நல்லா கவனமா கேளுங்க, பிரம்ம ரகசியம். நீங்க தியானத்துல இருக்கும்போது, நீங்க இல்ல இந்த உலகத்துல எவனா இருந்தாலும் தியானத்தில் உட்காரும் போது உடல் வேறு உள்ளம் வேறு. உடம்பு இங்க இருக்கும், மனசு ஓடிரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கில்லுனாலும் அடிச்சாலும் வலிக்காது. அந்த மாதிரி இவர் பண்ணிட்டார். இதை ஏன் அப்படி சொன்னாரு அப்படின்னு சொன்னார்னா, எனக்கு நீங்க உண்மையான குருவா இருந்தா நான் உண்மையான சிஷியனா இருக்கணும் அப்படின்னு வெளிப்படையா சொல்லிட்டார். இத குருநாதர் என்ன சொன்னாரு, புரிஞ்சுக்கங்கடா, இத்தனை வருஷமா நீங்க இந்த இதுல இருக்கிறிய மடத்துல, ஆனா யாராவது இதை நீங்க செஞ்சு பார்த்தீங்களா, அப்ப நீங்க உண்மையான சிஷியன் இல்லடா அப்படின்னு யார் ஒருத்தர், நல்லா பாருங்க, வாத்தியார் அடிப்பாரு குருவனா விவேகானந்தரை அடிக்கணும்னு எவன் சொன்னானோ அவன் தலையை குனிஞ்ச, நீ உண்மையான சிஷியன் இல்லடா, விவேகானந்தன் தாண்டா உண்மையான சிஷியன் அப்படின்னு அவ்வளவு பேருக்கு முன்னாடி சொன்னாரா சொல்லலையா? நானா பக்கத்துல இருந்து பார்த்தேன். இது உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதா? எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, ஒரு காரியத்தை சொல்லும் போது அதனுடைய பக்க விளைவுகள் என்ன இருக்குன்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணணும். ஒருத்தர் வந்து இதுக்கு நான் அறுக்கிறேன்னு தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. ஒருத்தர் வந்து ஒரு அம்மா வந்து பையனை கூட்டிட்டு போய், சாமி ஓயாம ஸ்வீட்டா திங்கிறேன் சாமி, ஸ்வீட்டா தின்னா உடம்பு கிறங்கி போயிடும், உடம்பெல்லாம் புண்ணு வைக்கும், அதனால கீரை வயிற்றுல கீரை பூச்சி வைக்கும், படிப்பு வராது, அதனால தயவு செய்து பண்ண ஸ்வீட்டு சாப்பிட விடாம சர்க்கரை சாப்பிடாம பண்ணுங்க சாமி அப்படின்னு வர்றாரு. இந்த கதை உங்களுக்கு தெரியும். இந்த ஆள் இன்னைக்கு இப்போ இந்த இடத்துக்கு வேணும்ல. அப்ப அவர் என்ன சொல்றாரு, 2 நாள் கழிச்சு வாமா, நான் அந்த பையனுக்கு அறிவுரை சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. திருப்பி 2 நாள் கழிச்சு வர்றாங்க. அப்ப அவர் வந்து அந்த பையன்கிட்ட, தம்பி இனிமே நீ ஸ்வீட் சாப்பிடாத, அதிகமா சாப்பிடாத அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த அம்மா கோவத்துல, ஏன் சாமி இந்த ஒரு வார்த்தையை நீங்க அன்னைக்கே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு அந்த அம்மா கேட்கறாங்க. நல்லா கவனமா கேளுங்க. அந்த அம்மா இதா ஏன் நீங்க அப்பயே சொல்லலைன்னு. அப்ப அவர் சொன்னாரு, அதே கெட்ட பழக்கம் எனக்கு இருந்துச்சுமா, அதனாலத்தான் நான் சொல்லல, ஏன்னா நான் சொல்றேன் அப்படின்னா அந்த தகுதி எனக்கு இருக்கணும் அப்படின்னாரு. ஸோ அதே மாதிரி இப்ப நான் அஷ்டமா சித்தியில போட்டேன். அப்ப அவங்க என்ன ஒருத்தர் என்ன கேட்டாரு, இதை நீங்க பழகி நீங்க அஷ்டமா சித்தி அடைஞ்சியலா கேட்டாரா? இப்ப நான் ஒரு கேள்வி கேட்டால் ஒரு பதில் சொன்னால் என்னுடைய உயிர் போகுமா போகாதா? ஏங்க, எத்தனாயிரம் கோடிக்கு அதிபதியான நித்யானந்தாவை என்ன செஞ்சாங்க? அட்ரஸ் இல்லாம பண்ணாங்களா பண்ணலையா? ஏன் வள்ளலாரை என்ன செஞ்சாங்க? இந்த உலகத்துல எப்படி எத்தனை மகான்களை என்னென்ன பாடுபடுத்தினாங்க. டேய் இவனை தூக்கி கொண்டே சுண்ணாம்பு காலாயில போடுறா. சாரி, நான் வந்து வள்ளலார் சொல்றது இவரை சொல்றதுக்கு பதிலா அவரை சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கிறேங்க. ஒரு மன்னர் என்ன சொல்றாரு, இவனை தூக்கி கொண்டே சுண்ணாம்பு கலவையில போடுறாங்கிறாரு. போட்டு நீத்துக்கடா அப்படின்னு. மறுநாள் காலையில சுண்ணாம்பு கலவையை பிரிச்சு பாக்குறாங்க. எந்திரிச்சு வர்றாரு. என்னையா எப்படியா இருந்துச்சு, சுண்ணாம்பு கலவையில போட்டா எரிஞ்சு சாம்பலா போயிருவ, உயிரோட வர்றிய அப்படின்னு. அப்ப என்ன சொல்றாரு, மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்த இணையடி நிழலே. எனக்கு பொற்றாமரை குளத்துல படுக்க வச்சியங்க, சுண்ணாம்பு கலவையில படுக்க வைக்கலங்க அப்படின்னாங்க. அப்ப என்ன பாருங்க, இன்னைக்கு இல்ல அந்த காலத்திலேயே ஒவ்வொருத்தலையும் என்னென்ன குடும்பப்படுத்தினாங்க. நான் வெந்ததை தின்னுட்டு விதி வெந்தா சாகிற நிலைமையில இருக்கிற எனக்குள்ள என்ன இருக்குன்னு என் பொண்டாட்டிக்கும் தெரியாது, என் பிள்ளைக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. என் பேச்ச ஒரு பையன் என்கிட்ட கேட்க மாட்டேன். ஆனால் அதாவது 10 பைசாக்கு விதி இல்லாதவன, தகுதி இல்லாதவன உலகம் யாரு ஏற்பா? இல்லானுக்கு இல்லாலும் இல்லை, ஈன்றெடுத்த தாயும் இல்லைங்க. எவன் ஒருவனுக்கு பணம் இருக்கோ அவனுக்குத்தான் உலகம் செவிசாய்க்கும். ஆனால் பஞ்சபூத சக்திகள் யாருக்கு செவி செவிக்கும்? இவங்களுக்கு செவிக்கும். ஊரே மெண்டல் பட்டம் கட்டவங்களுக்குத்தான் இறைவன் அன்னைக்கு வந்து ஞானத்தை கொடுத்தாரா கொடுக்கலையா? பித்துக்குளி முருகதாஸ் உண்டா இல்லையா? போகர பைத்திய மாதிரி 2 பிராமணர்கள் கிண்டல் பண்ணாங்களாம். இவர் என்ன செஞ்சார்? கோபத்துல ஒரு பூனைக்கு மந்திரத்தை சொல்லி விட்டாரா காதுக்குள்ள. உடனே பூனை மந்திரம் சொன்னிச்சான். அப்புறம் அவங்க மன்னிப்பு கேட்டாங்களாம். இது நம்மளுக்கு இந்த வாக்குவாதம் தேவையா? சரியா? அதனால உங்களுடைய நீங்க என்ன கமெண்டில் என்ன திட்டு திட்டுனாலும் நான் பேசாம இருக்கணும். என்ன ஆகும்? பேசுனா என்ன ஆகும்? என் உயிர் போகும். சரியா? இந்த விஷப்பரீட்சைக்கு நான் ஆள் இல்லை. இந்தியா முழுவதும் எத்தனாயிரம் குருமார்கள் இருக்காங்க. அத்தனாயிரம் குருமார்கள்ட்டையும் என் முன்னாடி கொண்டு போய் முடிஞ்சா நிப்பாட்டுங்க. என் உசுர் போனா போயிட்டு போகுது. எத்தனாயிரம் குருமார்கள் இருக்காங்களோ அவ்வளவு பேர்த்தையும் கொண்டு போய் நிப்பாட்டுங்க. எனக்குன்னு இறைவன் ஒரே ஒரு துளி கொடுத்திருக்காரு. என்ன தெரியுமா? கும்பகோணம் தீப விபத்து நடந்தது எப்ப? நான் இருந்த ஊர்ல இருந்து என்னுடைய ஊருக்கும் அதுக்கும் 200 கிலோமீட்டரு. இந்த 200 கிலோமீட்டர்ல இருந்து அங்கிட்டு ஒரு 100 கிலோமீட்டர்ல நான் போய் ஒரு தேவைக்கு போயிருந்தேன், ஒரு துக்க வீட்டுக்கு போயிருந்தேன். அப்பையும் எனக்கு அந்த தகவல் தெரியும். ஆனால் இந்த மாதிரி நடக்க போகுதுன்னு சொன்னா என்ன செய்வாங்க என்னைய? வேற ஒண்ணும் வேண்டாம், நாளைக்கு இன்னது நடக்க போகுது அப்படின்னு எவன் சொன்னாலும் அவனை தூக்கி கொண்டே மென்டல் ஆஸ்பத்திரியில போடுவாங்களா மாட்டாங்களா? அன்னைக்கு ராஜாக்கள் சபையில மன்னா இன்னது நடக்க போகுது அப்படின்னு சொன்னா மன்னர்கள் மதிப்பாங்க. ஆனா இன்னைக்கு என்ன செய்வாங்க? நான் போய் என்னுடைய மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட இந்த மாதிரி நடக்க போகுது, சம்பவங்கள் நடக்க போகுதுன்னா என்ன சொல்லுவாங்க? டேய் இவனை தூக்கி கொண்டு மென்டல் ஆஸ்பத்திரியில போடு அப்படின்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களா? ஸோ உங்களுடைய விஷப்பரீட்சைக்கு நான் தயார். ஆனால் என்னுடைய உயிரை பாதுகாக்க உங்களால முடியுமா? எவனாலையும் முடியாதுங்க. கொண்டு வருவாங்க. எப்படி அப்படின்னா, ஒருத்தனுக்கு என்ன தகுதி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிடுவாங்க. தெரிஞ்சுட்டு, டேய் நம்மளை மீறாண்டா ஒருத்தன், காலி பண்ணிட்டு வாடா, அனுப்புவாங்களா மாட்டாங்களா? என்ன தெரிஞ்சுக்கிறீங்க. 2000 வருஷத்துக்கு முன்னாடி இயேசு பிரான் சக்தி வாய்ந்தவரா இல்லையா?
அந்த சக்தி வாய்ந்த தெய்வத்தையே இயேசுநாதரையே 30 காசுக்காக கொண்டாங்களா கொல்லலையா? ஏன் அவர் நினைச்சா தப்பிச்சிருக்கலாம்ல, அவருடைய தவ வலிமையில தப்பிச்சிருக்கலாம்ல. தேவையா? அப்ப அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும். வேணா பரவாயில்ல, உயிர் போனா போயிட்டு போகுது. கும்பகோணத்தில் நடந்த தீ விபத்து நிகழ்ச்சிய என்னை போல் யாராவது ஒருத்தர் தெரிஞ்சிருந்தால் அவங்கள சொல்லுங்க. அவங்கள நான் குருவா ஏத்துக்கிட்டு ஒரே வாரத்துல இந்த அஷ்டமா சித்தி உனக்கு தெரியுமான்னு கேட்டியல்ல, அதை நான் தெரிய வச்சு காமிக்கிறேன். ஏன்னா குரு இல்லா வித்தை சுட்டு போட்டாலும் வராது. தெரியும், ஆனால் தெரியாது. சரியா? நான் இப்ப சவால் விடுறதுக்கு தயார். ஏன்னா சர்வ சர்ச்சைக்கு உரியவன் சர்வ வெங்கன். ஆனால் சவாலுக்கு தயாரா இருக்கிற எனக்கு சாகிறதுக்கு தயார் அல்ல. ஏன்னா சும்மா இருப்பதே சுகம். ஸோ கமெண்டில் வந்து நீங்க என்ன அறிவுரை எனக்கிட்ட சொன்னாலும் நான் வாங்கிக்கிறேன், வெளியிட மாட்டேன். என்ன மாதிரி மற்றவங்கள்ட்ட கமெண்டில் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? யோசனை பண்ணிக்கிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சரியா? இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, பிரம்ம ரகசியம் எல்லாருக்கும் தெரியாது. கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்கவன், உலக நாட்டில் பணம், உலக நாடுகள் பூரா சங்கம் வச்சிருக்கவனுக்குத்தான் இது வரும் அப்படிங்கிறது இல்லை. பிரபஞ்சம் வந்து பிச்சைக்காரனா இருந்தாலும் கொடுக்கும். இப்ப சொல்றேங்க, 17 வயதுல இருந்து யார் ஒருவர் மூச்சு பயிற்சி பழகுறாங்களோ அவங்களுக்கு பிரபஞ்சம் வழி காட்டுமா காட்டாதான்னு உங்க ஊர்ல உள்ள குருமார்கள்ட்ட கேளுங்க, என்ன சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிறீங்க. சரியா? அது மட்டும் இல்ல, வேற ஒண்ணு வேண்டாம். என்கிட்ட நீங்க கேட்டிய, என்ன கேட்டிய? உனக்கு அஷ்டமா சித்தி வேணுமான்னு கேட்டிய. புதன்கிழமை அன்னைக்கு நம்ம உடம்புல எந்த நாசி ஓடணும்? யாரு? சித்தர்கள் நாசி, முனிவர்கள் நாசி, எந்த நாசி ஓடும் கேளுங்க. நல்லா பாருங்க. இதுக்காக இல்லை, நான் யதார்த்தமாத்தே நான் இந்த துண்டு போட்டிருந்தேன். இந்த துண்டு போட்டவன் நான் பட்டிக்காரனா, சுத்த பட்டிக்காரனா, பிச்சைக்காரனா? சோ இந்த பிச்சைக்காரனுக்கு தெரியும். உங்களுக்கு தெரிஞ்ச மகான்களுக்கு தெரியுமா? கேளுங்க. சப்போஸ் அந்த புதன்கிழமை மாறி நாசி ஓடினால் என்ன ஆகும்னு அந்த குருமார்கள்ட்ட கேளுங்க. நீங்க கேட்கிற குருமார் என்னை தேடி வரலைன்னா நீங்க சொல்றதுக்கு நான் கட்டுப்படுறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.